தக்பீர்களோட விஷயத்துல ஆரம்ப தக்பீருக்கு பின்னால ஒரு மனிதர் ஒரு தக்பீரை விட்டு விட்டு சலாம் கொடுத்து விட்டார் என்றால் என்ன செய்ய வேண்டும்? சலாம் கொடுத்த உடனே, சலாம் கொடுக்கிறதுக்கு முன்னால இமாமுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். ஏன் 4 தக்பீர் தான் தொழுகன்றது ருக்குன்ல உண்டு. மாமூங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும். மாமூங்கள் ஞாபகப்படுத்தாம சலாம் கொடுத்துட்டார் என்று சொன்னா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க புகாரில வருது, ஒரு நாள் தொழுவிக்கிற நேரம் 3 தக்பீர்ல சலாம் கொடுத்துடுறாங்க. உடனே பின்னால் உள்ளவங்க ஞாபகப்படுத்தும் பொழுது இன்னொரு தக்பீரை கட்டி சலாத்தை கொடுத்தாங்க. இவ்வளவுதான். ஒரு தக்பீர் மறந்தால் மறந்த தக்பீரை உடனடியாக கட்டி சலாம் கொடுத்தால் என்ன முடிந்தது? அது முடிந்துவிடும். ஒருவர் தாமதித்து வருகிறார், 2 தக்பீர் முடிஞ்சு 3 தக்பீர் முடிந்து விட்டன, என்ன செய்ய வேண்டும்? அவர் இமாமோடு எந்த தக்பீரை அடைந்து கொண்டாரோ அந்த தக்பீரிட அவரை முதலாவது தக்பீராக எடுத்து சூரத்துல் ஃபாத்திஹா இமாமோட 2 கிடைச்சது, அடுத்ததுல சலவாத்து சொல்லி இமாம் தக்பீர் சலாம் கொடுத்ததுக்கு பின்னால மூன்றாவது தக்பீர் அவர் கட்டி என்ன செய்வார்? துஆவை ஓதிட்டு நாலாவது தக்பீரை சொல்லி சலாம் கொடுப்பார். இதுதான் தக்பீர் தவற அளவுக்கு பிந்தி வந்தவங்களுக்குள்ள சட்டம். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, ஒருவர் தக்பீரை மறந்தாரு, யாருமே ஞாபகப்படுத்தல, அப்படியே போயிட்டான்றாலும் அவரோட தொழுகை என்ன செய்யாது? பாத்திலாவாது. அவர் ஃபர்து கிஃபாயான்ற அடிப்படையில தொழுகையை நிறைவேற்றிய நன்மை கிடைக்கும், யாருமே ஞாபகப்படுத்தவில்லை என்றால். அதையும் நானும் நீங்களும் தக்பீர்களுடைய விடயத்துல விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே ஒரு தக்பீர் இமாம் விட்டுட்டாருண்டா டென்ஷன் ஆக தேவையில்ல, உடனே ஞாபகப்படுத்தி இன்னொரு தக்பீரை சொல்லி என்ன செய்ய வேண்டியதுதான்? சலாம் கொடுக்க வேண்டியதுதான்.